ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து காலையில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதம்ப பொரியல் செஞ்சு அதில் வந்து சாப்பாடு போட்டு கிளறி கொடுக்க போகிறேன். தக்காளி வந்து நம்ம எப்போவுமே கதம்ப பொரியலுக்கு வந்து போட மாட்டோம். இருந்தாலும் இது வந்து கிளறி கொடுக்குறோம் அப்படிங்கிறனால தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பார்க்க ஒரே கலர்ஃபுல்லாக இருந்துச்சா, அதனால் சரி இதையும் வீடியோ எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். அதுக்கப்புறமா சமையலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு லைட்டாக சேர்த்துருக்கேன். வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு லைட்டாக போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம காயை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், குருமிளகுத்தூள் வந்து லைட்டாக போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா காரத்துக்கு வேணும்னா நம்ம லைட்டாக மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணுன்னா போடலாம், இல்லைனா விட்டுறலாம். ஸோ இப்படி தான் நான் வந்து இன்றைக்கி செஞ்சு கொடுத்தேன். ஆனால் சாப்பாடு உண்மையாலுமே நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம காய்களை வந்து வெட்டி வச்சுருக்கிற காய்கறிகளை வந்து போட்டாச்சு. இங்கே பாருங்க, அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. இந்த கேரட் பீன்ஸ் முட்டைக்கோஸ் அப்படின்னாவே ஒரே கலர்ஃபுல் தான். அதை நல்லா நம்ம எண்ணெயிலேயே நல்லா வணக்கிட்டு நமக்கு அதுக்கு என்னென்ன பொடி தேவையோ அதெல்லாம் போட்டுக்கலாம் ஃப்ளேவருக்கு. இதில் வந்து டொமேட்டோ சாஸ் வந்து நான் யூஸ் பண்ணல. ஏன்னா டொமேட்டோ கட் பண்ணி போட்டிருக்கறனால அதை போடலை. இல்லைன்னா நம்ம வந்து சாஸே ஊற்றி செஞ்சுருக்கலாம். ஆ சரி டொமேட்டோவே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வர வரன்னு இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி செஞ்சேன். ஆனால் டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. சுகாஸ் குட்டிக்கிட்ட கேட்டோடனே, ஏம்மா கேரட் பீன்ஸ் பொரியல் செஞ்சு சாப்பாடு போட்டு கிளறி கொடுத்துட்டியா அப்படி. அந்த முட்டைக்கோஸ் போட்டது கூட அவங்க சொல்லலை. ஆனால் வந்து எனக்கு சாப்பிட்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த பொரியல் நம்ம டெய்லியும் செஞ்சு கொடுக்கறதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. காய்கறிகளை வந்து அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி எல்லாம் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாம், சாப்பாட்டை போட்டு கிளறி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி செஞ்சேன். சாம்பார் சாம்பார்னு சாம்பார்வே கேட்டுருந்தாங்க. இப்போ வந்து காயெல்லாம் நல்லா வந்து வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பாட்டை போட்டு கிளறிக்கலாம். பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. பாருங்கள், சாப்பாடு போட்டு கிளறிட்டேன். ஆனால் உண்மையாலுமே சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அந்த மிளகு தூள்லாம் போட்டதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் மட்டும்தான் கொடுத்தேன். ஏன்னா மாதுளம்பழமும் வேறு ஏதாவது கூட கொடுத்தோம்னா வே அதை மட்டும் சாப்பிட்டு மாதுளம்பழத்தை வந்து அப்படியே ரிட்டன் கொண்டு வராங்க. ரெண்டு பேருமே அதே மாதிரி தான் செய்கிறாங்க. அதனால் இன்றைக்கி எந்த ஸ்நாக்ஸும் கொடுக்காம மாதுளம்பழத்தை மட்டும் உரித்து கொடுத்தா சாப்பிடுவாங்களேன்னு சொல்லிட்டு அப்படி கொடுத்துருக்கேன். என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரில.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மலை தூறல் இருக்குது. அங்கே வா, போய் நில்லு அண்ணங்கிட்ட. தூறல் மழை வருது ஆராதனா. ம் ரெடி ஆகிட்டாங்க இன்றைக்கி ஜம்முன்னு. சாப்பாடு தான் சரியாக சாப்பிடல ஆராதனா, சுகாசும் சாப்பிடல. இந்த காலையில் நேரத்தில் போகிறனால இது ஒரு தொல்லை, சாப்பாடே சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
கையாடு எதுக்கு தலையில கை வச்சுட்டு இருக்கிற? மழை வருதா? டேய் லைட்டாக தூருதுடா. அந்த பூவை ப பறிச்சுட்டு வா சுகாஸ், கொண்டு போகிறதே இல்லை. ஒருத்தர் கமெண்டில் கேட்டு நீங்கள் எதுக்கு பாப்பா கையில் பூ கொடுத்து விடுறீங்க அப்படின்னு சொல்லி, வேனில் இருக்கிற சாமிக்கு வந்து வைக்கிறதுக்காக. வேனில் ஒரு குட்டி சுவாமி வச்சுருக்குறாங்க, அதுக்கு வைக்கிறதுக்காக பறிச்சுட்டு போய் பறிச்சுட்டு போய் டெய்லியும் கொடுத்துட்றது. இந்த ரெண்டு நாளாக வெள்ளி வியாழன்லாம் பறிச்சுட்டு போகாமல் விட்டுட்டாங்க. ம் ம் இன்னும் சுகாஸ் குட்டிக்கு யூனிஃபார்ம் கொடுத்துட்டாங்க, ஆராதனா குட்டிக்கு இன்னும் யூனிஃபார்ம் தரவில்லை. வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுமா, வணக்கம் அம்மா, தள்ளி நின்று சொல்லுமா, வணக்கம் அம்மா, ஒரே டைம் சொல்லுமா. சரி வா சுகாஸ், உள்ள போய் உட்காந்துக்கலாமா? நீ வந்துருன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கூல் பே ஸ்கூல் வேன் போனோடனே வந்துடும். நடங்க, உள்ள நடங்க. இதான் வந்துருச்சு.
எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கும் அம்மாவுக்கும் தக்காளியும் கத்திரிக்காயும் வந்து வதக்கி சாப்பிட்டோம். நான் எப்போவுமே கடைஞ்சிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா வதக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து சரி தக்காளி வந்து வெந்துட்டுருக்கு, வெந்தோடனே நம்ம வந்து கத்திரிக்காயை கட் பண்ணி போட்டோம்னா நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துச்சுன்னா நமக்கு வந்து இனி தக்காளி கத்திரிக்காய் தொக்கு மாதிரி ரெடி ஆயிரும். உடனே நம்ம சாப்பிட வேண்டியது தான்.